ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களை வந்து தற்போது நிரப்ப இருக்கிறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் வந்து கூடுதலாக இரநூத்தி எட்டு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்களை தொடங்கும் வகையில் மருத்துவர்கள், நர்ஸுகள் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழே நல்வாழ்வு மையங்கள் வந்து செயல்பட்டு வருது. சென்னை மாநகராட்சியிலும் பிற இடங்களிலும் வந்து எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்மையில் தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதன்படி முதல் கட்டமாக சென்னை மாநகராட்சியில் நூற்றி நாற்பது மையங்கள் உட்பட ஐநூறு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக கடந்த ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி வந்து திறந்து வைக்கப்பட்டது. ஒவ்வொரு நகர்ப்புற நல்வாழ்வு மையத்திலையும் ஒரு டாக்டரு, ஒரு நர்ஸு, ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு துணை பணியாளர், இந்த அடிப்படையில் மாவட்ட சுகாதார சங்கங்களின் மூலம் வந்து பணியில் வந்து அமர்த்தப்பட்டாங்க. காலையில் எட்டு மணி முதல் பன்னெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரையிலும் வந்து இந்த நகர்ப்புற நல்வாழ்வு மையம் வந்து செயல்படும். இந்த மையத்தில் அத்தியாவசிய மருத்துவ சேவைகள், பரிசோதனைகள் வந்து அளிக்கிறாங்க. நோயாளிகள் டாக்டர் டாக்டர்களை வந்து காணொலி மூலமாக தொடர்பு கொண்டு வந்து இதில் சிகிச்சை பெற முடியும். பணியிடங்கள் விவரம் வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்தபடி எஞ்சிய இரநூத்தி எட்டு நகர்ப்புற நல்வாழ்வு மையங்கள் வந்து தற்போது தொடங்க இருக்கிறாங்க. அங்கு பணியை புரிய மருத்துவர்கள், நர்ஸுகள் நியமனத்துக்கு விண்ணப்பிக்க வந்து தற்போது வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார சங்கம் சார்பில் இரநூத்தி எட்டு மருத்துவர் மருத்துவர்கள் மற்றும் நர்ஸுகள் உள்ளிட்ட எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு மருத்துவ பணியாளர்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் அங்கே வந்து நியமனம் செய்ய இருக்கிறாங்க. மருத்துவர்களுக்கு மாதம் அறுபதாயிரம் ரூபா, நர்ஸுகளுக்கு மாதம் பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து பொது சுகாதாரத்துறை இயக்குனர் டாக்டர் செல்வ விநாயகம் வந்து அந்த வெளியிட்ட அறிவிப்பில் வந்து அறிவிப்பில் சொல்லியிருக்காரு. இந்த பணியிடங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே வந்து அந்தந்த மாவட்டங்களை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு ஏப்ரல் ஒன்றாம் தேதியும் ரெண்டாம் தேதி அதற்கான முடிவுகளை வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். Tiruppur dot N I C dot in இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் இருக்கும். அது வந்து நீங்கள் டவுன்லோட் செஞ்சு உங்களுடைய அனைத்து சான்றிதழ் சான்றிதழ்கள், சுய சான்றொப்பம், செல்ஃப் அட்டஸ்டடு அதெல்லாம் பண்ணிவிட்டு நகல்களை இணைத்து மாவட்ட நல்வாழ்வு சங்கம் அந்த அலுவலகத்தில், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நல்வாழ்வு சங்கம் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரெல்லாம் வந்து இந்த நகர்ப்புற நல்வாழ்வு மையத்தில் வேலை செய்ய விருப்பம் இருக்குங்களோ அவங்களாம் வந்து இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிங்க. நன்றி.